அனைவருக்கும் வணக்கம். Welcome to NILAVANAM Tamil.
வினைச்சொல் என்றால் என்ன மற்றும் அதன் வகைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வினைச்சொல் என்பது ஒரு வினையை, அதாவது ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். எடுத்துக்காட்டாக வந்தான், உண்பான், படிக்கின்றான். வினைச்சொல் இரண்டு வகைப்படும். அவை ஒன்று எச்ச வினை, இன்னொன்று முற்றுவினை. அதாவது முற்று, இன்னொன்று எச்சம். முற்றுவினை அல்லது வினைமுற்று நான்கு வகைப்படும். அவை ஒன்று தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று குறிப்பு வினைமுற்று, மூன்றாவது ஏவல் வினைமுற்று, நான்காவது வியங்கோள் வினைமுற்று. எச்ச வினை இரண்டு வகைப்படும். ஒன்று வினையெச்சம், இன்னொன்று பெயரெச்சம். வினையெச்சம் நான்கு வகைப்படும். அவை ஒன்று தெரிநிலை வினையெச்சம், இன்னொன்று குறிப்பு வினையெச்சம், மூன்றாவது முற்றெச்சம், நான்காவது எதிர்மறை வினையெச்சம். பெயரெச்சம் நான்கு வகைப்படும். அவை ஒன்று தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்று குறிப்பு பெயரெச்சம், மூன்றாவது எதிர்மறை பெயரெச்சம், நான்காவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்.